நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இங்க இந்த திராவிட மண்ணுல Annamalai இதுக்கு மேல வந்துட்டு காலணி அணிய முடியாது அப்படின்னு சொல்லி SenthilBalaji வந்துட்டு மீண்டும் வந்துட்டு சீண்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, திராவிட மண்ணுல ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சேர்ந்த Annamalai செருப்பு போட முடியலன்னா அப்ப அவ்வளவு கேவலமான ஜாதிய அரசியல் நடக்குதா? அவர் ஒரு விரதம் மாதிரி எடுத்துக்கிட்டு ஆறுபடை வீட்டுக்கு போயிட்டு இது எம்ஜிஆரால் தீய சக்தி என்று காட்டப்பட்ட திமுகவை அகற்றும் வரை நான் போட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் அதை அவர் தவிர்க்கணும். அவர் ஏன்னா பல இடங்களுக்கு போபவர். அதை தாண்டி செந்தில் பாலாஜிக்கு பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? நாளைக்கா நாளானிக்கோ அவர் வழக்கு வருதுங்க. சென்ற முறை உச்ச நீதிமன்றத்தில் வந்த பொழுது நீதிபதி கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், நீங்கள் ஜாமீன் மிகவும் கஷ்டப்பட்டு வாங்கினீங்க, 450 நாளைக்கு மேல ஜெயில இருந்தீங்க. அப்ப ஜாமீன் மறுக்கப்படுறதுக்கு 3 காரணம் சொன்னாங்க. நம்பர் 1, அது மத்திய அரசின் அதிகாரிகள் வீட்டுக்கு ரெய்டுக்கு வந்தப்போ நீங்க அடித்து துன்புறுத்தினீர்கள், அரசு ஊழியர்களை தாக்கினீர்கள். ரெண்டாவது, உங்களுடைய தம்பி அசோக் தலைமறைவாக இருக்கிறார். மூணாவது, விட்னஸ்களை பயமுறுத்தும் வரையில் நீங்கள் அமைச்சராக இருக்கிறீர்கள். இதுல 1 2 மாத்த முடியல, நீங்க அமைச்சராக இல்லை அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு ஜாமீன் கேட்டு வெளியில வந்துட்டு 2 நாள் கழிச்சு திருப்பி நீங்க அமைச்சரானால் இதற்கு என்ன பொருள்? நீங்க அமைச்சராக இன்னும் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் சொல்லுங்கள். ஏன்னா அந்த கேஸ்ல 2000 பேரை கேஸ்ல சேர்த்துட்டாங்க. அதுல 217 பேரோ என்னமோ அரசு ஊழியர்கள் காசு கொடுத்து இவர்கிட்ட லஞ்சம் கொடுத்து நாங்க சீட்டு பெற்றவர்கள் என்று கூறப்படுகிறது. இப்ப அவங்கெல்லாம் உண்மையான விட்னஸ் கொடுப்பாங்களா அமைச்சர்? அதனால நீங்கள் தொடர விரும்பினால் எழுத்துப்பூர்வமாக பதில் கொடுங்கள் இருக்காங்க. நாளைக்கு நாளான்னைக்கு கேஸ் வரப்போகுது. அதற்கு அவருடைய வக்கீல் என்ன சொன்னார்னா, என்னுடைய கிளையண்ட்டை கேட்டுட்டு வரேன்னார். அது மிஸ்டர் முகுல் ரோஹத்கி. முகுல் ரோஹத்கி பிரைவேட்டாக ஒரு பார்ட்டிக்கு வரதா இருந்தா ஒரு நாளைக்கு 50 லட்சம் ரூபாய் வாங்குவார். அரசு சார்பாக தமிழகத்தின் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக அன்னைக்கு அப்பியர் ஆனது காங்கிரஸை சேர்ந்த அபிஷேக் மனு சிங்வி. அவர் என்ன பதில் சொன்னார்னா, இந்த உச்சநீதிமன்ற நீதிபதி கேள்விக்கு, சார் நீங்க கொடுக்கறது ஹாப்சன் சாய்ஸ். ஹாப்சன் சாய்ஸ்னா என்னன்னா, ஒரு கிணத்து மேல நின்னுட்டு இருக்கீங்க, மதில் சுவர் மேல, நீ விழறியா நான் தள்ளி விட்டுறேனா, நான் தள்ளி விடட்டான்னு கேக்குற மாதிரி இருக்கு. அவர் என்ன பதில் சொல்றதுன்னாரு. சார், லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பாக ஆஜரானவர் திரு அபிஷேக் மனு சிங்வி, அவருக்கு அந்த குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தண்டனை வாங்கி தரணும், அவர் ஜெயில இருக்கணும். அவர் ஏன் இந்த மாதிரி பேசுறார்? உங்களுடைய என்னுடைய வரிப்பணத்துல திமுகவின் ஊழல் அமைச்சரை காப்பாத்துறதுக்கு தான் இருக்காங்க. இதை தாண்டி போன வாரம் மிக அற்புதமான ஒரு தீர்ப்பு சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்துச்சுங்க. அது தாது மணல் கடத்தல் வழக்குன்னு போடுவாங்க. மக்களுக்கு எளிதா புரியணும்னா இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா பீச் சாண்டுன்னு இருக்கும். அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடலோரத்தில் உள்ள மண்ணில் பல்வேறு தாதுக்கள் இருக்கிறது.
கார்னைட் மற்றும் தோரியம் இவை அணுமின் நிலையத்திற்கு பயனாகும். இதுல எவ்வளவு எடுத்தாங்க, அங்க எவ்வளவு இருக்கு என்பதற்கு 3 கமிட்டிகள் போடப்பட்டது. 2013ல ககன்ஜித் சிங் பேடி என்பவர் தலைமையில ஒரு கமிஷனும், அதன் பிறகு 2017ல சத்யபிரகாஷ் சாகு என்பவர் கமிட்டியும், 21ல கோர்ட்ல ஒரு மூத்த வழக்கறிஞர் சுரேஷ் என்பவரை அமிகஸ் கியூரின்னு போட்டாங்க. இவங்கெல்லாம் கொடுத்திருக்க பிரகாரம் பார்த்தால் 7 லட்சம் டன் மண் குவாரி செய்யப்பட்டுள்ளது. அதுக்கு மார்க்கெட் ரேட்டு பக்கத்துல இருக்கிற ஆந்திரால 8,000 ரூபாய் பர் டன், ஐ மீன் ஒரிசால 5,600 ரூபாய், இங்க வெறும் 560 ரூபான்னு போட்டு அதுல 3% மாத்திரம்தான் அரசுக்கு கொடுக்கறதாக ஊழல் பண்ணியிருந்தாங்க. இந்த கமிட்டி வந்த அப்புறம் அவங்க அந்த ஒரிசா ரேட்டை போட்டிருக்காங்க. ஆனால் சந்தை விலை 15ல இருந்து 18,000 ரூபாய். அப்ப 15ல இருந்து 18,000 இன்டு 7 லட்சம் கோடி, 7 கோடி டன்னுன்னு போட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி அளவிற்கு மணல் எடுக்கப்பட்டிருக்கலாம். இந்த 3 கமிட்டி அறிக்கையும் சென்னை உயர்நீதிமன்றமும் ஏற்றுக்கிட்டது, தமிழக அரசும் ஏற்றுக்கொண்டு இந்த வழக்கை தொடர்ந்து அத்தனையும் சிபிஐக்கு மாற்றுங்கள். சிபிஐ, இடி மற்றும் ஐடி முழுமையாக கொண்டு வரணும். இதுல இன்னும் சொல்ல போனால் இந்த தூத்துக்குடி பக்கத்துலதான் உங்களுக்கு அந்த ஸ்டெர்லைட் போராட்டம் மற்றும் அந்த அணுமின் நிலையம் கூடங்குளம் வரக்கூடாதுன்னு போராடினாங்க. கன்னியாகுமரியில வர வேண்டிய இந்த குளச்சல் துறைமுகம் தடுக்கப்பட்டது. சோ இது எல்லாமே இங்க இருக்கிற தாதுவை கடத்துறதுக்கு தான். 2018ல சீல் வச்ச கோடவுன்ல இருந்து 18 லட்சம் டன் வெளியில போயிருக்கான், 6 லட்சம் புதுசா வந்திருக்கான். அப்ப மத்திய அரசு சீல்ங்கிறது மாநில அரசு கண்ட்ரோல்ல இருக்கிறதுல கூட இந்த வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த கேஸ்ல இன்னும் என்னென்ன வரும் தெரியாது. ஏன்னா 2000ல இருந்து 2013 காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட மண் இது. இதுல 2004ல இருந்து 14 மத்திய அரசாக இருந்தது, திமுக கூட்டணி வகித்த யூபிஏ அரசு. இதை தாண்டி 2000ல அது ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் கிடைச்சதுன்னா அது திமுக ஆட்சியில கொடுக்கப்பட்டது. ஆனால் இதையெல்லாம் பெருமளவில் நடத்தின விவி மினரல்ஸ் அதிமுகக்கும் நெருக்கமானவர், திமுகக்கும் நெருக்கமானவர். ஆனால் இதுல பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம், இந்த கேஸ்ல 2013ல இருந்து போடப்பட்ட எல்லா கமிஷன் அறிக்கைகளும் ஏற்கப்பட்டுள்ளது. இதே மாதிரி மதுரையில் கிரானைட் ஊழல்ல உங்களுக்கு சகாயம் IAS committee அறிக்கையில 1 லட்சம் கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கு. நாங்க இன்னும் அது பெண்டிங்ல இருக்கு. இதை எடுத்துக்கொண்டு மத்திய அரசு விரைவாக முடிக்கணும். அதே மாதிரி மணல் கடத்தல் இது எல்லாம் வந்ததுனால் இந்த ஆட்சி மிக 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 பல அமைச்சர்கள் மிக விரைவில் ஜெயிலுக்கு போக வேண்டி இருக்கலாம். அதனால வந்து இதையெல்லாம் மடை மாற்றுவதற்காக இங்க மக்களை ஒரு பாயில் இது கொதிநிலையிலேயே வைக்கணும், மத்திய அரசுக்கு எதிரான நிலை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மும்மொழி திட்டம். அடுத்தது தொகுதி மறுசீரமைப்பு. தொகுதி மறுசீரமைப்பு எடுக்கணும்னா முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும். கணக்கெடுக்கிறதுக்கே 6 மாசம் ஆகும். அதை எடுத்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனலைஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு 1.5 வருஷம் ஆகும். குறைந்தபட்சம் 26க்கு அப்புறம் தான் அதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் கமிட்டி போடுவாங்க. ஒவ்வொரு மாவட்ட மாநிலத்துல இருந்தும் 10 பேர் போய் 5 MP 5 MLA போய் தான் மறுசீரமைப்பு நடக்கும். இன்னைக்கு போடுறது பிரயோஜனம் இல்லை. சோ தமிழக மக்களை இல்லாத பிரச்சனை இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இவர்களுடைய தோல்வியை மறைப்பதற்காக மட்டுமே திமுக செயல்படுகிறது.
Thirumavalavan வந்துட்டு நேற்று பேசும்போது பார்த்தீங்கன்னா, என்கிட்ட 4 எம்எல்ஏக்கள் இருந்து 2 எம்பிக்கள் இருந்தும் ஒழுங்கா கொடி கூட ஏற்ற முடியவில்லை அப்படின்னு சொல்லி மன வருத்தத்துடன் பேசியிருக்காருல்ல சார். இதை வந்துட்டு கூட்டணி உடைவதற்கான வெளிப்பாடுங்களா, இல்லை வந்துட்டு கருத்து தெரிவிக்கணும், அது ஆதி திராவிடர் மீட்டிங்ன்றனால அந்த மாதிரி சொல்லியிருக்காரு, எப்படி சார் பாக்குறது?
இது ரெண்டுக்கும் நடுவுல இது திராவிட மண்ணு. அதனால உங்களுக்கு வந்து இங்கே திராவிடர்களை, ஈவேரா அவர்கள் மிக தெளிவாக நமக்கு 4 எதிரிகள். நம்பர் 1 பார்ப்பனர்கள், பிராமின்ஸ். நம்பர் 2 நம்மிலும் குறைவான SC ST ஜாதிகள். மூன்றாவது இது முஸ்லிம்கள், நான்காவது கிறிஸ்தவர்கள் அப்படின்னே அவர் எழுதியிருக்கார். எனவே ஆனா இந்த கடைசி ரெண்டோட திராவிட இயக்கங்கள் ஒண்ணு சேர்ந்துகிட்டது. ஆனால் SC ST கருகப்பில மத்திர மாதிரி தான் அவங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக SenthilBalaji வந்த பிறகு செய்யப்பட்ட அமைச்சரவை மாற்றத்துக்கு முன்னாடி திமுக ஆட்சியில ஒரே ஒரு அமைச்சர் இருப்பாரு. அவர் சமூக நலத்துறை அமைச்சராக மட்டுமே தான் இருப்பாரு. இது வரைக்கும் வேற எந்த போஸ்டையும் கொடுத்ததில்லை. இதை பத்தி நாங்கெல்லாம் நிறைய பேச பேச இந்த முறை ஒரு 3 பேருக்கு கொடுத்து சில செமி டம்மி போஸ்டுகளை இன்னும் சேர்த்திருக்காங்க. ஆனால் Thirumavalavan பேசுறாருன்னு வச்சுக்கோங்க, Thirumavalavan எதுலயாவது ஒண்ணுல ஸ்டெடியா இருந்திருக்காரா? Thirumavalavan அம்பேத்கர் படத்தை வைத்துக் கொண்டு அரசியல் செய்பவர். விருதாச்சலம் பக்கத்துல ஒரு ஊரு புதுப்பட்டினங்கிற ஊருங்க. அந்த ஊர்ல அம்பேத்கர் சிலையை வச்சுட்டாங்க. யாரு? SC ST மக்கள். அதுல விடுதலை சிறுத்தைக்கும் பங்கு உண்டு. ஆனால் அந்த ஊர்ல 30% அதிகமாக முஸ்லிம்கள் இருக்க ஒரு அடிப்படைவாத முஸ்லிம் இயக்கமான தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து எங்களுக்கு சிலை வணக்கம் கூடாது, இங்கிருந்து எடுங்க அப்படின்னு சொன்னப்ப Thirumavalavan கையெழுத்து போட்டு நான் எடுக்கிறேன்னு கொடுத்த கடிதம் கூட காப்பி கூட என்கிட்ட இருக்குங்க. சோ இவர்கள் கொள்கையே கிடையாது. அடுத்தது Thirumavalavan 4 MLA வச்சிருக்காருன்னு சொன்னீங்க. 4ஓட அவர் நின்னது 6 தொகுதியில. 6 தொகுதியில் 2 தொகுதி பொது தொகுதி, ஆளூர் ஷானவாஸ் மற்றும் இது திருப்போரூர்ல மாத்திரம். மீதி 4மே SC மக்களுக்கான தொகுதி. அந்த 4லையும் அவர் நிறுத்திய வேட்பாளர்கள் யாரும் SC கிடையாது. 4 பேருமே கன்வெர்ட் ஆனவர்கள். கன்வெர்ட் ஆயிட்டு ஹிந்துவாக ஒருவர் சர்டிபிகேட் வைத்திருப்பது என்பது அம்பேத்கர் சட்டத்திற்கு செய்யப்படும் மோசடி அப்படின்னு உச்ச நீதிமன்றம் போன மாசம் தீர்ப்பு கொடுத்திருக்குங்க. அது அப்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வன்னி அரசு தெரியும். அவர் தந்தை இறந்த பொழுது கிறிஸ்துவ முறையில் சடங்கு செய்யப்பட்டது. அவருடைய மனைவி ஜெமிமா மனோகரின்னு சொல்லிட்டு கிறிஸ்துவர் தான். அதே போல அரக்கோணம் தொகுதியில நின்று தோற்றவருடைய தந்தை பேரு ஜான் ஜெபராஜ், கௌதம சன்னாவுடைய. சோ இது மித்த இருவர், இவங்களை பத்தி எல்லாம் மிக தெளிவாக அவர்களுடைய அபிடவிட் எங்கிட்ட இருக்கு. இவர்கள் கிரிப்டோ கிறிஸ்தவர்கள். சோ SC STயை இவர் ரெப்ரசன்ட் பண்றாருங்கிறது போய். ஆனால் தமிழகத்தில் இன்னைக்கு நிலைமையில Thirumavalavan கட்சிக்கு ஓரளவு நல்ல அங்கீகாரம் உள்ளது. அவர்கள் கட்சியை கருகப்பில மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. கண்டிப்பாக அவருக்கு 15ல இருந்து 20 சீட்டு கேட்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா வெறும் 6 சீட்டை வச்சு ஏமாத்துறாங்க. ஆனா இவர் என்ன பண்ணுவார், குரல் கொடுப்பாரு. ஆனா அந்த மாசம் வர வேண்டிய ஸ்வீட் பாக்ஸ் வந்துருச்சுன்னா அடங்கிடுவார். அடுத்த மாசம் 2 நாள் இழுத்து பிடிச்சா உடனே திமுக ஆதரவா கருத்தை கூறிடுவார். ஆனால் இன்னைக்கும் அதிமுக கூட்டணியை நோக்கி இழுத்துதுன்னா அவர் வெளியில வரத்துக்கு தயாராக இருப்பார். இதுதான் நடக்கிற நிலைமை.
சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டத்தில சென்று ஒரு பொதுக்கூட்டத்துல கலந்துக்கிட்டார் சார். ஜெயலலிதா அவர்களின் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்துல. அதுல பார்த்தீங்கன்னா, அந்த சீனியர், ஜூனியர் அதாவது ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு சொன்னாரு. நான் தான் வந்துட்டு அதிமுக சீனியர் பர்சன் அப்படின்னு சொன்னதுக்கு, நேத்து அவர் ஆதாரத்தோடலாம் பேசுறாரு. அவருக்கு வந்து உடன்பாடே கிடையாதா சார்? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள பிரிந்து சென்றவர்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம தேர்தலை சந்திக்க வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல பயணிக்கலையா சார்?
இல்ல, அவர் சொன்னத ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிட்டா நான் 89லயே இது எம்எல்ஏ ஆயிட்டேன், அவர் பின்னாடி ஆயிட்டாருன்னா அப்ப செங்கோட்டையன் இவருக்கு முன்னாடி ஆனவர் ஏன் இவர் செங்கோட்டையன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்துட்டு இவர் ஒதுங்கலாமே? எடப்பாடி அவர்கள் கட்சியை கைப்பற்றி தான் சேர்த்துள்ள சொத்துக்களை காப்பாத்திக்கிட்டா போதும், திமுகவை தோற்கடிக்கணும் என்ற ஸ்டெப்பை நோக்கி போகல. அவர் 24ல ஒரு மாபெரும் கூட்டணி அமைப்பேன்னு சொன்னாரு, ஒன்னையும் அமைக்கல. 26ல அங்க இருந்து அவர் துண்டை விரிச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாரு. வந்தது மன்சூர் அலிகான் மட்டும்தான். அதை வச்சுக்கிட்டு அவரும் கடைசியில இவருடைய டேர்ம்ஸுக்கு வரலன்னு வெளியில போனாரு. இது பயங்கரவாத அமைப்பான SDPI கூட கூட்டு வச்சாரு, விஜயகாந்த் கட்சியோட கூட்டு வச்சிருக்காரு. இப்ப அடுத்த மாசம் வரப்போற இதுல எம்பி இது அங்க ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுக்க முடியுமா? ஏன்னா அதிமுகக்கு 2 ராஜ்யசபா எம்பி தான் இருக்கு. ஆனால் 68 34 எம்பி எம்எல்ஏ இருந்தாதான் ஒரு ராஜ்யசபா கிடைக்கும். முதலாவது சீட் உறுதியானது. ரெண்டாவது சீட்டு அங்க 4 பேர் ஓபிஎஸ் ஓட இருக்காங்க, 8 பேர் வந்து செங்கோட்டையன் மற்றும் இவங்க சொல்றதை கேட்பாங்கன்றாங்க. சோ அன்லஸ் பாஜக அல்லது கூட்டணிய பாமக ஆதரவு இல்லாம ரெண்டாவது வேட்பாளரையே ஜெயிக்க வைக்க முடியாது. இவர் என்ன சொல்லிட்டு இருக்காரா, நீங்க போய் பாஜக ஆதரவு வாங்கிக்காங்கன்னு சொல்லிட்டு தேமுதிக சொல்லிக்கிட்டு இருக்காராம். சோ அதிமுகவே அவருடைய கண்ட்ரோல்ல இல்ல, ஓபிஎஸ் கண்ட்ரோல்ல. இன்னொன்னு, அவரை பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுக்குழு அதிமுகவின் உட்கட்சி விதிகளின் படியாக பைலா படியாக இல்லை அப்படிங்கிற விஷயத்துல இப்ப தேர்தல் கமிஷன் உள்ள வரலான்னு இருக்கு. இந்த நேரத்தில் எப்படி ஜானகி அம்மா 89 தேர்தலுக்கு அப்புறம் திமுகவை வீழ்த்துவதுதான் எம்ஜிஆரின் கனவு, அதனால நான் கட்சியை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு போனாங்களோ அது போல அவங்க முழுமையா தியாகம் செஞ்சாங்க. இவரை யாரும் தியாகம் கூட கேட்கல. இவர் ஓபிஎஸ்ஐயும் அதே போல டிடிவியும் சேர்த்து, டிடிவி சேர்ந்திருந்தாலே 2021 தேர்தலில் இன்னொரு 26 சீட்டு ஜெயிச்சிருக்கலாம். ஆனா இப்பயும் அதையே பேசிக்கிட்டு இருக்காருன்னா இவர் திமுகவோட ஏதோ அட்ஜஸ்ட்மெண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க ஜெயிச்சுக்கங்க, என் பேர்ல கேஸ் போடாதீங்கன்னு செஞ்சிட்டு இருக்காரா? ஏன்னா இது வரைக்கும் எந்த ஒரு கேஸையும் நாங்க ஆட்சிக்கு வந்தால் கோயம்புத்தூரை சேர்ந்த தங்கமணி, வேலுமணி, மற்றவர்கள் எல்லார் பேர்லயும் வழக்கு போடுவேன் அப்படின்னு திமுக சொன்னது. யார் பேர்லயும் வழக்கு அடுத்த நிலைக்கு போல. ரெய்டு போகும் டிவிஏசி பஞ்சாயத்து எலெக்ஷன் வருதுன்னா, ஆனா எந்த ஒரு கேஸுமே அடுத்த லெவலுக்கு போகல. ஏன்னு சொன்னா ரெண்டு காரணம். ஒண்ணு, இவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட். ரெண்டாவது, இவங்க பேர்ல இருக்கிற வழக்கை வேகமாக நடத்தினால் திமுக 12 அமைச்சர்கள் மீது டிவிஏசி வழக்கு இருக்கு, அதுவும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல டிவிஏசி வழக்குகளை ப்ரொசீட் பண்ண வேண்டாம்னு போயிட்டு இருக்காங்க. மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எப்படி டெல்லியில திடீர்னு ஒரு ஆம் ஆத்மி ரைஸ் ஆனதோ அது போல இங்கே தமிழகத்துல Annamalai அடுத்த 9 மாதத்தில் நம்பர் 1 பார்ட்டியாக ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இரண்டு கட்சிகளும் இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
தொடர்ந்து பேசும் நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.